Praise the Lord, hallelujah. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவானவர் இந்த நாளில காலை வேளையில நம்மளோடு பேசுகிறார். நாம பேசுகிற வீணான வார்த்தைகள் ஒரு நாள் துவங்கி அன்னைக்கு இரவு முடிவதற்குள்ளாக எவ்வளோ வார்த்தைகளை நாம் பேசுகிறோம். அந்த வார்த்தைகள் எல்லாமே நன்மையானவைகளா, பிரயோஜனமானவைகளா, ஆசீர்வாதமான வார்த்தைகளான்னு பார்த்தா இல்லை. நிறைய வார்த்தைகள் எப்படி இருக்குதுன்னா வீணான வார்த்தைகளா இருக்கிறது. அந்த வீணான வார்த்தைகளை குறித்து நீங்க கவனமா இருக்கணும். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நிறைய வீணான வார்த்தைகளை பேசுறோம். நம்ம பேசுறதெல்லாம் யாரும் கேட்குறாங்க, என்ன என்ன நடந்தாலும் என்ன, நம்ம வாயி நம்ம ஏதோ பேசுறோம்னு பேசிடுறோம். ஆனா அது எல்லாமே கணக்கில் இருக்கிறது. அது எல்லாத்தையும் ஒருத்தர் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த பிரசங்கத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீங்க பேசுகிற வீணான வார்த்தைகள் எங்க தெரியுமா, நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும். ஸோ நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வரும். ஸோ தேவாதி தேவனுக்கு முன்பதாக இந்தந்த வார்த்தைகள் ஏன் இந்த நேரத்தில் பேசினோம் என்று நாம கணக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த நாள் வரும். ஆகையால நம்முடைய வாயின் வார்த்தைகள்ல சுருக்கமா இருக்க வேண்டும். நம்ம பேசுற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளா இருக்க வேண்டும், பிரயோஜனமான வார்த்தைகளா இருக்க வேண்டும். பாருங்களேன், வசனம் அதுல தொடர்ந்து பார்த்தோம்னா, ஏனெனில் உன் வார்த்தையினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய். உங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தையிலே நீ நல்லவன்றது உன் வார்த்தையே காமிச்சு கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா உன் வார்த்தையினாலே குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாய். ஸோ நீங்க பேசி நீயே குற்றவாளியா, நீங்களே நல்லவங்களா அப்படின்னு உங்க வாயே உங்களை காமிச்சு கொடுத்துரும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம பேசி நம்ம நல்ல வார்த்தைகள் பேசினா நம்ம நியாயாதிபதியா, நல்லவர்களா, ஸோ தேவ சமூகத்துல நிற்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அதுவே நம்ம வார்த்தைகள் தவறுதலா இருந்ததுன்னா குற்றவாளியா, ஸோ நம்ம குற்றவாளி கூண்டுல நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பாருங்க, நல்ல நல்ல வார்த்தைகள் பேசணும்னா நம்ம இருதயத்துல நல்ல காரியங்கள் இருக்க வேண்டும். வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. நல்ல மனுஷன் இருதயங்கள் நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறது. பொல்லாத மனுஷனுடைய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாத வார்த்தைகள் எடுத்து காட்டுகிறது. அதிலே 35ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அப்போ நல்ல மனுஷ இருதயம் எப்படி இருக்குன்னா, நிறைய வார்த்தைகள், பிரயோஜனமான வார்த்தைகள், நன்மையான வார்த்தைகள், ஆசீர்வாதமான வார்த்தைகள் இருக்கு. அப்ப அந்த வார்த்தைகள் வெளியில வரும்போதே தெரியுது அவங்க இருதயத்துக்குள்ள என்ன இருக்குன்ட்டு. ஹல்லேலூயா. ஸோ மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல பிறக்கிறது இல்லையா? அப்போ நமக்கு நாமே என்ன பண்ணிக்க கூடாதுன்னா, நமக்கு நாமே குற்றவாளிகளா நம்மை நாமே தீர்க்காதபடிக்கு நல்ல வார்த்தைகளை பேசி நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அஞ்ஞானிகளை போல நம்ம பேசக்கூடாதுன்னு இயேசுவே சொல்லியிருக்கிறார் 6ஆம் அதிகாரத்துல. அஞ்ஞானிகள் பிதட்டுவார்கள், உளறுவார்கள், ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து ஜெபத்துல நிறைய தேவையில்லாத கண்டென்ட், தேவையில்லாத வார்த்தைகள். ஹல்லேலூயா. பாருங்க, லூக்கா 18ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். இரண்டு மனுஷர்கள் ஜெபாலயத்திற்கு போகிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா பரிசேயன் ஒருத்தன், மற்றொரு ஆயக்காரன். பரிசேயன் சொல்றான், ஆண்டவரே நான் வந்து பரிகாரர், நான் வந்து அநியாயக்காரன், நான் வந்து விபச்சாரக்காரன், ஆகையால நான் மற்றவனை போல, அதாவது ஆயக்காரனை போல இல்லை ஆண்டவரே, நான் வந்து வாரத்துக்கு 2 முறை உபவாசிக்கிறேன், நான் சம்பாத்தியத்தில் தசம பாகத்தை சரியா செலுத்துகிறேன், எனக்கான காரியத்தை எல்லாத்தையும் நான் வந்து சரியா ஜெபிக்கிறேன்னு சொல்லி மற்றவனை காட்டிலும் நான் இப்படி இருக்கிறேன் என்று அவன் பரிசேயன் சொல்லுகிறான். ஆயக்காரன் தூரத்துல நின்றுட்டு அவன் சொல்றான், தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே பாவியாக என் மீது கிருபையாயிரும் என்றான். அப்போ இயேசுவானவர் சொல்லுகிறாரு, அவன் அல்ல, இவனே நீதிமான் ஆக்கப்படுகிறான், தன் வீட்டுக்கு திரும்பி போகிறான். ஆமென், அல்லேலூயா. அப்போ இங்க வார்த்தைகள் பார்க்கிறோம். ஒரு மனுஷனுடைய வார்த்தையிலே அவனே அவனை தன்னை காமிச்சு கொடுத்துட்டான். அவன் வந்து தன்னை குறித்து பேசிட்டு இருந்தது கரெக்டு தான். அங்கே பார்த்தீங்கன்னா அவன் கரெக்டாக தசம்பாகம் செலுத்துறான், சர்ச்சுக்கு போகிறான், அவனுடைய காரியமெல்லாம் கரெக்டு தான், ஜெபம் பண்ணுறான், எல்லாம் ஓகே தான். ஆனால் நான் மற்றவனை போல அல்லன்ட்டு தன் வாயினாலே மற்றவனை அவன் வந்து குற்றப்படுத்துகிறான். இன்னைக்கு நிறைய பேர் வந்து குற்றப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, சரி. பாருங்களேன், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். இன்றைய அளவு இந்த நாளில கர்த்தர் உங்களை பத்திரமாய் வைத்திருக்கிறார். நாளைய தினத்திலும் அவர் பத்திரமாய் நடத்துவார். ஸோ உங்கள் பரிசுத்தத்தோடு உங்களை நீங்கள் கிருபையோடு காத்து கொள்ளுங்க. கர்த்தர் அந்தந்த காலத்தில் அதை நேர்த்தியாக நடத்துவார். நாம நம்ம ஆண்டவருக்குள்ளாக பரிசுத்தமோடு எப்படி வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கை சாட்சியா இருக்கும். ஸோ நாம மற்றவர்களை குற்றப்படுத்தி கரப்படுத்தி பாவத்துல போய் அநியாயமா நாம வாழக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு பிரசங்கத்துல பேசுகிறார். உங்களுக்கு கொடுத்த கிருபை போதும், உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் போதும், உங்களுக்கு கொடுத்த தயவு போதும், உங்களுக்குன்னு ஒரு நன்மை வச்சிருக்கிறாரு, அதுல நீங்க கடந்து போங்க. நம்ம வீணான சிந்தனையில, வீணான வார்த்தையில, வீணான காரியத்தை நம்ம பேசி நம்ம பாவத்தை ஏன் வருவிக்க வேண்டும்? ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் தேவாலயத்துக்கு வருகிறோம் பாருங்க, எல்லாரும் ஜெபிக்கிறோம். இப்போ உபவாச நாட்கள்ல போராடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்கவுங்க அவங்கவுங்க பரிசுத்தத்துல நின்று ஜெபம் பண்ணுங்க. ஸோ கர்த்தர் அந்தந்த குடும்பத்தை வேடி அடைப்பார், அந்தந்த குடும்பத்தை காத்துக்கொள்வார். ஸோ தேவன் நடத்த வல்லவராய் இருக்கிறார். நாம யாரையும் குற்றவாளி என்று தீர்க்காதபடிக்கு நாம மற்றவர்களுக்கு கைகளை காண்பிக்கும் போதே இன்னொரு விரல் நமக்கு வந்து நம்மை காண்பிக்கிறது என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. தயவு செய்து நீங்கள் எப்படி இருக்கணும்னா தேவன் நியாயத்துல கொண்டு வருவார் என்ற மைண்ட்ல வச்சு நல்ல வார்த்தைகளை பேசுங்க, தேவையான வார்த்தைகளை பேசுங்க. பலவீனமா விழுந்து கிடக்குதா நீங்க தட்டி கொடுக்கணும். கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். ஆண்டவர் நான் ஜெபம் பண்ற ஆண்டவர் எல்லாத்தையும் மாத்துவார். நீங்க திடமனதா இருங்க. ஸோ ஒன்றும் நடக்காது, நம்ம நல்ல காரியமா ஆண்டவர் நமக்காக எல்லாத்தையும் செய்வார்னு சொல்லிட்டு விசுவாச வார்த்தைகளை பேசி இருக்கிறவங்களை என்கரேஜ் பண்ணோம். ஆனா சாபமான வார்த்தைகளை பேசி இது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ, ஸோ பயப்படாதிருங்கள். பயப்படாம கர்த்தரிடத்துல நிலைத்திருங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க, வீணான வார்த்தைகளை தவிர்த்துடுங்க. பிசாசுக்கு இடம் கொடாமல் காத்துக்கொள்ளுங்க. உங்களை நீங்களே ஏன் குற்றப்படுத்திக்கணும்? நீங்கள் உங்களையே ஏன் கரப்படுத்திக்கணும்? உங்களை நீங்களே ஏன் கணக்கு கொடுக்குற இடத்துல போய் நிற்கணும்? பரலோகத்தின் தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அந்தந்த காலத்துல நேர்த்தியாய் சகலத்தையும் செய்வார். ஆகையால இந்த பிரசங்கத்தின் மூலயமா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், கிறிஸ்துவுக்கு முன்பதாக எப்படி பேசணும் அப்படின்னா, நியாயத்துல போய் நாம் நிற்கக்கூடாதபடிக்கு தேவையான வார்த்தைகளை பேசுவோம். ஆமேன். ஸோ இந்த நாளில் நீங்களே உங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. நியாயத்தீர்ப்பில் நிற்காதபடி காத்துக்கொள்ளுங்க. நல் வார்த்தைகளை பேசுங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான வேளையில நாங்கள் ஒருவர் ஒருவர் குற்றப்படுத்தாதபடிக்கு, ஒருவர் ஒருவர் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா நியாயத்தீர்ப்பில் நிற்காதபடிக்கு நல்ல வார்த்தைகளையும் பிரயோஜனமான வார்த்தைகளும் அநேகரை என்கரேஜ் பண்ணுகிற வார்த்தைகளும் ஆண்டவர் பேச எங்களுக்கு கிருபை தருவீராக. கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இங்கே கேட்ட பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாயில கிருபையான வார்த்தைகளை வைப்பீராக. இந்த நாளில் தேவையற்ற எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்க. வியாதி, பலவீனம், சுகவீனம் எல்லாம் நீக்கப்படும். பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கட்டளையிடும். கர்த்தர் தாமே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.